வணக்கம், இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியர் சம்பள உயர்வு அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 4 வயது சிறுமி சடலமாக மீட்பு, கொட்டக்கலையில் அதிர்ச்சி சம்பவம். சகோதரனை அழைத்து வரச் சென்ற மாணவி 10 நாட்களாக காணவில்லை, யாழ் போலீசார் அசமந்தம். 3 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் பணியிடை நீக்கம். கடற்வழியை தொடர்ந்து வானில் பறந்த உணவுகள், ஐக்கிய அரபின் செயல் மக்களிடையே ஈர்ப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
ஆசிரியர்களுக்கான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை சுயாதீன ஆசிரியர் சேவை சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கம் பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீடிக்க நடவடிக்கை எடுத்தால் அது ஆசிரியர்களுக்கு மேலதிக கடமைகள் மற்றும் பொறுப்புகளை ஏற்படுத்தும் என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சங்கத்தின் பொதுச் செயலாளர் சத்தியமால் விஜயரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 30 நிமிடங்கள் நீடிப்பது மாதாந்திர சேவை காலமான 20 நாட்களில் 10 மேலதிக சேவை நேரங்களை சேர்க்கும். இது ஆசிரியர்களின் சம்பளத்தை நேரடியாக பாதிக்கும் ஒரு போக்கு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய முன்மொழியப்பட்ட திட்டம் கற்பித்தல் நேரத்தை நீடித்தாலும் ஆசிரியர்களின் சம்பளம் நியாயமான முறையில் அதிகரிக்கப்பட வேண்டும். மேலும் கல்வி அமைச்சகம் ஆசிரியர்களின் தொழிற்சங்கங்களுடன் கலந்தாலோசித்து அதை செயற்படுத்த வேண்டுமென சந்திமால் விஜயரத்ன வலியுறுத்தியுள்ளார். களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டக்கலையில் ஆறு ஒன்றிலிருந்து 4 வயது சிறுமியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் திம்புள்ள பத்தனை காவல் பிரிவுக்குட்பட்ட டெவோன் நீர்வீழ்ச்சிக்கு நீரேந்து செல்லும் கொட்டக்கலை ரொசிட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருமண நிகழ்வு ஒன்றுக்கு செல்லவிருந்த நிலையில் தனது மகளை தயார் நிலையில் வைத்துவிட்டு சிறுமியின் தாய் தயாராக்கிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது குறித்த 4 வயது சிறுமி வீட்டின் அருகாமையில் இருந்த ஆற்றில் தவறுதலாக விழுந்து நீரில் அடித்து சென்றுள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது.
குறித்த சிறுமியை காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தேடும் பணியில் ஈடுபட்ட போது சுமார் 3 மணித்தியாலயங்களுக்கு பின்னர் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுமி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் கொட்டக்கலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சடலமாக மீட்கப்பட்ட சிறுமி கொட்டக்கலை ரொசிட்டா தோட்டத்தைச் சேர்ந்த 4 வயதுடைய கிரேக்சிகா நெகேமியா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சிறுமியின் சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிழக்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை திம்புள்ள பத்தனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலைக்கு சகோதரனை ஏற்றிச் சென்ற மாணவி 10 நாட்களாகியும் வீடு திரும்பவில்லை என தாயார் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செல்லர் வீதியில் வசிக்கும் 17 வயதுடைய மாணவி பிரதீபன் விகாசினி என்பவரை கடந்த 15ஆம் திகதியிலிருந்து காணவில்லை என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை 15ஆம் திகதி பாடசாலைக்கு சென்ற தனது சகோதரனை அழைத்து வருவதற்காக வீட்டிலிருந்து நண்பகல் வேளை வழமை போன்று சென்றுள்ளார். ஆனால் அவர் பாடசாலைக்கு சென்று மகனை ஏற்றவில்லை, அத்துடன் வீட்டுக்கும் வரவில்லை என தாயார் குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக உடனடியாக யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்றுடன் 2 வாரங்களாகியும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்து யாழ் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளரிடம் குறித்த விடயத்தை தெரியப்படுத்தியதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை எனவும் அவர் தெரிவித்ததாக தாயார் தெரிவித்துள்ளதுடன் தனது மகளை கண்டுபிடித்து தர உதவுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். மருதானை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய 3 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூவருக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரருடன் தொடர்பிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டனர். கடந்த 23ஆம் தேதி கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் 11,320 மில்லிகிராம் ஐஸ் என்ற போதைப்பொருளுடன் ஒருவரை கைது செய்தனர். குறித்த நபரை சோதனை செய்த போது அவர் வைத்திருந்த கையடக்க தொலைபேசியில் மேற்படி போலீஸ் அதிகாரிகளின் தொலைபேசி எண்கள் மற்றும் குரல் பதிவுகள் இருப்பது தெரிய வந்தது. இதன் காரணமாக போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு உதவிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட 3 கான்ஸ்டபிள்களும் 22, 30 மற்றும் 32 வயதுக்குட்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவினரால் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவிற்கு உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகளை விமானம் மூலம் ஐக்கிய அரபு ராச்சியம் அனுப்பி வைத்துள்ள செயல் அனைவரையும் கவர்ந்துள்ளது. உணவுக்காக ஏங்கும் காசா மக்களின் நிலை கண்டு ஐக்கிய அரபு ராச்சியம் இந்த மனிதாபிமான செயலை செய்துள்ளது. அதற்கமைய காசாவிற்கு 25 டன் நிறை கொண்ட உணவுப் பொருட்கள் அடங்கிய விமானம் இன்று புறப்பட்டுள்ளது. பலகாலமாக காசா மீது இடம்பெற்று வரும் தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் பலர் உயிரிழந்துள்ளனர். இதில் உணவின்றி பட்டினியால் உயிரிழந்துள்ளவர்களே அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் பசி பட்டினியால் குழந்தைகள், பெண்கள் முதல் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பல்வேறு வழிகளில் காசா மக்களுக்கு உணவு வழங்க முயற்சிகள் எடுக்கப்பட்டும் தோல்வியில் முடிந்தது.
எவ்வழியில் காசா மக்களுக்கு உணவு வழங்கலாம் என்று சிந்தித்திருந்த தருணம் அண்மையில் எகிப்திலிருந்து போத்தர்களில் உணவு அடைக்கப்பட்டு கடல் வழியாக காசாவிற்கு அனுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சி சம்பவம் இணையதளத்தில் பரவலாக பேசப்பட்டு மக்களை ஈர்ந்தது. அதனை அடுத்து இதேபோன்று மக்களை நேரிடும் வகையில் மீண்டும் காசாவிற்கு உணவுப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கடல் வழியை எகிப்து தேர்ந்தெடுத்ததால் ஐக்கிய அரபு வான்வழியை தேர்ந்தெடுத்துள்ளது. இவ்வாறு விமானம் மூலம் உணவுகள் அடங்கிய பொதிகளை ஐக்கிய அரபு காசா மக்களுக்கு அனுப்பி வைத்துள்ளது. காசா மக்கள் மீது கரிசனை கொண்டு மனிதநேயத்தோடு தொடர்ச்சியாக செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற நிகழ்ச்சி சம்பவங்கள் இணையதளத்தில் பலரையும் கவர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.